ஹமாஸ் அமைப்பு பற்றிய சசிதரூர் எம்பியின் கருத்துக்கு இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் எம்எல்ஏ அதே மேடையில் பதிலடி கொடுத்துள்ளார். அப்பாவி பாலஸ்தீனியர்கள் மீது இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலையை கண்டித்தும் போர் நிறுத்தத்தை வலியுறுத்தியும் கேரள மாநிலம் கோழிக்கோட்டில் இந்தியன் யூனியன் முஸ்லிம் லீக் சார்பில் பிரம்மாண்ட மனிதநேய பேரணி மற்றும் மாநாடு நடைபெற்றது. இதில் லட்சத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களது ஆதரவை தெரிவித்தனர். இந்த மாநாட்டில் பேசிய காங்கிரஸ் கட்சியின் M P Shashi Tharoor, operation iron fist என்ற பெயரில் இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்கள் உண்மையில் அங்குள்ள குழந்தைகளையும் பெண்களையும் தான் குத்தி கிழித்து வருகின்றன. போர் நிறுத்தம் உடனடியாக அமலுக்கு வர வேண்டும். இந்தியா பாலஸ்தீனத்தை ஆதரித்து வருகிறது என பேசினார். அதே நேரம் அக்டோபர் ஏழாம் தேதி நடைபெற்ற தாக்குதலை பற்றி குறிப்பிடும் பொழுது ஹமாஸ் தீவிரவாதிகள் இஸ்ரேலை தாக்கினர் என்ற சொல்லாடலை பயன்படுத்தினார். கூட்டத்தில் உரையாற்றிய தலைவர்கள் யாரும் ஹமாஸ் என்ற பெயரை பயன்படுத்தாத நிலையில் சசிதரூர் இவ்வாறு பேசியது சலசலப்பை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து Indian Union Muslim League M L A M K Muneer பேசும்போது நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ், பகத்சிங் ஆகியோர் நடத்திய போராட்டங்களை கூட பிரிட்டிஷ் தீவிரவாதம் என்றுதான் அழைத்தது. அதுபோல பாலஸ்தீனியர்களின் போராட்டம் கொடுங்கோலர்களின் பார்வையில் தீவிரவாதமாக தெரிகிறது. இஸ்ரேல் இனப்படுகொலை செய்கிறது, பாலஸ்தீனியர்கள் தங்கள் விடுதலைக்காக போராடுகின்றனர். இனப்படுகொலை செய்யும் நோக்கத்தோடு வருபவர்களை நோக்கி கூழாங்கற்களை வீசுபவர்கள் தீவிரவாதிகளாக பார்க்கப்படுகிறார்கள். எதிர்த்து போராடுவதையும் தீவிரவாதத்தையும் வேறுபடுத்தி பார்க்க வேண்டும் என தெரிவித்தார். இந்தியா ஹமாஸ் அமைப்பை தீவிரவாத இயக்கமாக இன்னும் அறிவிக்கவில்லை. உலக வல்லரசுகளான ரஷ்யா, சீனா மற்றும் ஜப்பான் போன்ற நாடுகள் கூட ஹமாஸ் நடத்திய தாக்குதலை குறிப்பிடும் போது தீவிரவாத தாக்குதல் என்ற வார்த்தையை பயன்படுத்துவதில்லை. கடந்த காலங்களில் காசாவில் ஜனநாயக ரீதியில் நடைபெற்ற தேர்தல்களில் பெரும்பாலான மக்களின் ஆதரவை பெற்று ஹமாஸ் ஆட்சி அமைத்துள்ளது. பல உலக நாடுகள் ஹமாஸ் அரசை அங்கீகரித்துள்ளன. தற்போது அந்த அமைப்பின் பிரதிநிதிகளை மாஸ்கோவிற்கு அழைத்து பேச்சுவார்த்தை நடத்திய ரஷ்யா, பாலஸ்தீனத்திற்கு மஹ்மூத் அப்பாஸ் எப்படி ஒரு பிரதிநிதியோ அதுபோல ஹமாஸும் ஒரு பிரதிநிதி என குறிப்பிட்டுள்ளது. இதுவெல்லாம் ஐநா மன்றத்தில் பணியாற்றிய சசி தரூருக்கு தெரியாமல் இருக்கவும் வாய்ப்பில்லை. இதுபோன்ற காங்கிரஸ் தலைவர்கள்தான் அக்கட்சியின் வளர்ச்சிக்கே பெரும் இடையூறாக இருந்து வருகின்றனர். இதுபோன்ற நபர்களாலேயே தனது சொந்த தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாமல் அமேதியில் இருந்து வயநாடு வந்துள்ளார் ராகுல் காந்தி.